குழந்தை அப்படின்னு மகனுக்கு அப்படின்னு திருமணம் வரும் அப்படின்னு ரெடி ஆனாலும் அப்படின்னு சிறிதளவு தடங்களாகி ஓடிட்டு இருக்குது. தடங்களாகினா எப்படின்னா கருப்பசாமி நம்ம வந்து உயிர் பிரச்சனை, உயிர் பிரிவு பாகுபாடு அப்படின்னு பார்த்தா இப்பதான் ஜாதக ரீதியாக கருப்பசாமி ஒரு நிர்ணயம் சொல்ல போறேன், கேட்டுக்கப்பா. அது வந்து பார்த்தா நம் பஞ்ச பூதங்கள் உருவாக்கப்பட்ட ஒரு கருப்பசாமி அது வந்து பார்த்தா நமக்கு ஒருத்தருக்கு உயிர் பிரச்சனையும் உயிர் சொல்லக்கூடிய வாக்கும் தரேன். அதுல 10 பேர் சொன்னா எப்படின்னு நினைக்கும் சொல்றா? உமக்கு வாக்கு தரேன், உமக்கு மாதிரி 10 பேர் வாக்கு சொன்னா எப்படி பலிக்கும்? அது மாதிரிதான் ஜாதகம். ஜாதகம் 100ல ஒரு பகுதி தான், ஒரு பர்சன்டேஜ் தான் கணிச்சு கரெக்டா சொல்ல முடியும். அதே போல நம் குழந்தைக்கு வாக்கு ஜாதக ரீதியாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க?
அது நான் ஒரு 10 இடத்துல போய் பார்த்தேன். அது ஜாதகம் ஒன்றும் பிள்ளைக்கு ராகு இருக்குது, பையனுக்கு புத்த ஜாதகம்
அது வந்து உயிர் பிரச்சனைகள் ஏற்படும்.
ஏற்படும்.
இப்படிதான் வாக்கு.
ஆமாம்.
இதுதான் malikaiparai Karuppasamy காலி போறேன். அதுல வந்து கருப்பசாமி நான் வாக்கு கொடுக்குறேன்ப்பா. எப்படி நான் வாக்கு கொடுக்குறேன்? நான் வாக்கு கொடுத்து யாருக்காவது உயிர் போயிருக்குதாப்பா?
இல்லை சாமி, இல்லை சாமி.
இல்லை சார்.
யாருக்காவது ஐசியூல எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க? கருப்பசாமி என் கனி கொடுத்து யாராவது செத்துருக்குறாங்களா? ஆடிய மாசத்துல ஒரு முக்கியமான வாக்கு சொன்னேன் தெரியுமா?
ஆமாங்க.
மார்சூரிக்கு போனேன், பிணமே பிழைக்க வச்சேன். முடியுமா? எந்த ஐதீகத்தாலும் பஞ்சபூதங்களாலும் தெய்வீக சக்தியாலும் பிழைக்க வைக்க முடியாது. நான் ஆலயத்தை மிதிச்சு யாராவது சத்தத்தை இருந்தா எந்திரிச்சு சொல்ல மாதிரி பிடிச்சு கேட்கலாம். அதே போல உன்னுடைய குழந்தைக்கு 74 வயசு வரையும் வாக்கு தரனப்பா. தட்டு தர குறை இல்லாம திருமணம் அடுத்து 3 மாதத்துல குழந்தை பாக்கியமும் உருவாயிரும். இதுல ஏதாவது குறை இருந்தால் கருப்பசாமி என்னிடம் கேளும். ஜாதகமா கருப்பசாமி அன்னைக்கு நிர்ணயித்து செயல்பட்டாரு. அதுல வந்து தட்டு தர இல்லாம உன்னுடைய குழந்தைக்கு மாங்கல்யத்தை ஏற்றி கருப்பசாமி குறைபாடு இல்லாம செல்வாக்கோட நடத்தி கருப்பசாமி அதுக்கான பொருளாதார செல்வம் கைது கட்டு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? கட்டு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? காப்பாத்தாரு. காப்பாற்றி பின் வர நேரம் கருப்பசாமி 3 மாசத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். சென்று ரூபா 10 வருடம் குழந்தை பாக்கியம் இல்லை. அதாவது சாமியே வேணாம், கோயிலே வேணாம், அதெல்லாம் கும்பிட்டதெல்லாம் போதும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒதுக்கி தள்ளி உட்காந்துருக்கணும். இப்படிதானே?
சொல்லுமா.
எங்க வீட்டுக்காரர் அப்படிதான் சொல்றாரு சாமி.
வீட்டுக்காரர் இல்ல, நமக்கும் இப்போ மனசளவுல அது மாதிரி ஆயிப்போச்சு. கொடுக்குற தெய்வம்லாம் குறையில்லை நமக்கு வச்சாச்சு, அதனால வந்து வேணாம்.
ஆமாம் சார்.
நம்மளும் கையெடுத்து நிறைய கடவுள் வணங்கி பார்த்தோம். அதே போல நம்ம வந்து சில மாந்திரிகமும் செயல்படுத்தி பார்த்தோம். சீட்டுலாம் கட்டி போட்டோமே, எல்லாமே செஞ்சுமா?
எல்லாமே செஞ்சேங்க.
அதான் malikaiparai Karuppasamy காலம். எனக்கு எப்படி தெரியும் பாக்குறியா?
எப்படி எல்லாமே செஞ்சு பார்த்தோம், சாந்தி போட்டு பார்த்தோம், வீட்டுல பூஜை பண்ணி பார்த்தோம், எந்த குழந்தை பாக்கியமும் இல்லை. அதுல வந்து கருப்பசாமியிடம் ஒரு குறையாவது ஒரு டைம் போய் கேட்டு வந்துடலாம் அப்படின்ற ரெண்டு குழப்பத்துல வந்து உட்காந்துருக்கணும், அப்படிதானே? அதுல வந்து கருப்பசாமி நான் உனக்கு நிர்ணயிக்கிறேன் 122 நாளுக்குள்ள கருத்தறிவு உருவாக்குறேன். அதே போல அப்படியே வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கருப்பசாமி ஆண் வாரிசு கருப்பசாமி உனக்கு கரு வளர்ச்சி மாற்றக்கூடிய தேவையில்லைப்பா, வளரக்கூடிய வாரிசு ஆண் வாரிசு நமக்கு தானே பெற்றெடுத்து கருப்பசாமி உருவாக்கி இதுல வாழ்க்கை ஏதாவது குறை இருந்தால் கருப்பசாமி என்னிடம் malikaiparai கருப்பசாமி பாண்டி பூசாரி வாழ்க்கை ஒரு போதும் தவறாது. இது தட்டு தட்டுலாம் பார்க்க இது 10 மணி வச்சு உன்னுடைய குறையை கருப்பசாமி இன்றிலிருந்து நிவர்த்தி பண்ணி தரேன்.
காசு போகிறாங்க.
இதுல ஏதாவது குறை இருந்தாலும் கருப்பசாமி வந்து கேட்கணும். கருப்பசாமி தான் இருக்குதா போதம் இருக்குதான்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். உனக்கு கனி வாங்கி என்ன வந்துச்சு?
பையன்.
பையனா? அதுல மாற்றங்கள் இல்லையே. இப்ப தெரிஞ்சுக்கிட்டே குழந்தை பாக்கியம் இதுதான் பஞ்சபூதங்கள் உருவாகிறது தெரியுதா? குழந்தை பாக்கியம் சாமி இருக்குதா இல்லையா? நம்மளை கேட்கிற கேள்வி. உன் குழந்தைய பேசாம இருந்ததை இப்ப நல்லா பேச வச்சு கொடுத்தோம்ல, நமக்குள்ளடா கம்முனரா.
ஆமாம் சார்.
பேசாம இருந்த குழந்தைய
பேச வச்சுங்க.
என்னாச்சு?
வீட்டில் கவுச்சி எடுத்து சாப்பிட்டு சரியா.
சரியாம மறுபடியும் போயிடுச்சு. இதுதான் சாமி கொடுக்குற வாக்க பயன்படுத்திடலாம். எல்லாத்துக்கும் உடன்பாடு குறையது அப்படிதான். நம்ம 5 பேர்த்துல இன்னொரு குறையும் வந்து உண்டு. சாமி தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
சரிங்க சாமி, எல்லாம் நாங்கள் மட்டும் சாமி தெரியும் சாமி.
காலையில சாமி தெரியக்கூடாதுன்னு தவத்தில் இருக்கும்போது பேசிட்டு இருந்தோமா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, பேசிட்டு சாமி.
சொல்றா, பேசிட்டு இருந்தோமா? சாமிக்கு எப்படி தெரியும்னு பாக்குற சொன்னீங்களா?
இல்லை சாமி, நான் தான் சாமி பேசிட்டேன்.
எனக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இவன் சாமி கிட்ட சொல்ல வேணாங்கிறான், இவன் சொல்லிட்டு இருக்கிறான். அடைஞ்சா இல்லையா?
ஆமாம் சாமி,
அடைஞ்சது உண்மைதானே?
ஆமாம் சாமி.
இதெல்லாம் எப்படி தெரியும்? யாராவது ரூம்ல வந்து சொன்னீங்களா? இல்ல வெளியே ஏதாவது குறைகள் இருக்கு ரூம்ல வந்து யாராவது சொல்றீங்களா? அதான் malikaiparai கருப்புசாமி. எப்படி இது கனியால உருவாக்கணும் வந்தா அது கனி கொடுத்து சரி பண்ணுவாங்க. அதனால சாமி இல்ல அது அப்படிதான் கட்டுக்கதை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது கட்டுக்கதையா? என்ன வெளியே என்ன விரிவாக்கம் பண்ணோம்? வெளில போயிட்ட. இது கட்டுக்கதையா? இந்த குழந்தை கட்டுக்கதையாடா?
இல்லை சாமி.
இதெல்லாம் உருவாச்சு.
கனி நாள்.
அதான் malikaiparai கருப்புசாமி காலத்துறோம். குழந்தை பக்கத்துல இருக்கிறோம், சாப்பிட விடப்பா. 3 மணி நேரத்தில் கழிச்சு கருப்பசாமி வர வச்சு தரேன்.
ஆ ஆ ஆ
ஒரு ஆள் ஒரு ஆள்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுப்பா.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் சாப்பிடுப்பா.
கடையை வெளியே போயிட்டு. அவ்வளோதான், அவ்வளோ.
கருப்பசாமி 3 மணி நேரத்துக்கு உங்க குழந்தை கருப்பசாமி பேச்சு வர வச்சு தரேன். ஏதோ தட்டு தடங்களாம கருப்பசாமி உன்னுடைய தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி ஆளுது பேர் வச்சு விட்டுலாமா? நான் பேர் வச்சோம்.
சோம்பேறி.
நான் பேரு சோம்தேவா?
சோம்பேறி.
சோம்தேவ், சோம்தேவ், சோம்தேவ். malikaiparai கருப்பசாமி நோய் நொடி இல்லாம 64 வயசுலேயும் குறை இல்லாம கருப்பசாமி உயிர் பிச்சை அளிக்கிறேன். தட்டு தரங்களாம கருப்பசாமி காப்பாற்றி செயல்படுத்தாங்க. இதை வச்சு செயல்படுத்த நம்பியோருக்கு கருப்பசாமி ஒருபோதும் குழந்தை பாய் உருவாக்கி தருவாங்க. இது இன்னும்.